சலீல் ஹாய். ஹாய் அத்தை ஹாய். அன்பரசு உன்னோடதுல இருந்து பண்ணிவிடு.
என்ன சொல்லுங்க, எந்த ரீசார்ஜ் இல்லை.
அண்ணன் ஃபோன் அடிச்சு சொல்லி போட்டுவிடு.
என் ஃபோனில் அடிக்கவா?
கட் பண்ணு. ம் ஆ பேசு.
என் ஃபோனில் அடிக்கவா? ஏன் வந்து
ஹலோ,
இருக்கா?
உடச்சா தேங்காய். ஆ வந்துருச்சு. எது சிம்மில் வை.
ஒட்டிடுச்சு வாடெல்லாம் கருமா வாடை.
வந்துருச்சா? வாடை வந்துருச்சா?
சூர்யா, அந்த கிரேவி மாரி வைக்கிற ஒயின் ஷாப்பில் கொடுக்குற கிரேவி
ஏய்
அப்படியே இருக்கு. ஒயின் ஷாப்பில் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதை எடுத்து இதில் மாற்றி. அதை இறக்கி சிவனே.
இங்க பிடிக்கிறது.
திங்கம்மா எடு டக்குன்னு.
தண்ணி எடுக்கிறது. தண்ணி இல்லை.
எந்த தண்ணியை பிடிக்கிறியா பாத்தியா?
இங்கே தான் பிடிக்க போறேன்.
அதை கலரணும்.
தண்ணி வேணாமா?
தேங்காய் மட்டும் ஒன்று இருக்கு. இந்த லைட்டையும் போடுப்பா. இந்த சைடு இந்த பச்சை மிளகாய் இதில் போடு.
மேல அப்படியே வைங்கம்மா.
ஹாய் உதயா, என்ன பண்ணுறீங்க? சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அத்தை நான் வைபவ் பேசுகிறேன். சொல்லு வைபவ். வெள்ளை மொச்சை
அவனை வச்சு அடிக்காதீங்க. சவுண்ட் மேல
கீழே ஒரு தேங்காய்
இது இதாகிக்கிறேன்.
ஃப்ளைட் மோடில் போட்டு எடுத்துட்டேனே, நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது. ஜெனிஃபர் இப்போ தான் லைவ் வரீங்களா அக்கா? ஆமாம், நான் 9 மணிக்கு வரல ஜெனிஃபர். இப்போ தான் நெட்ஒர்க் கிடைக்கிது எனக்கு. என்னன்னு தெரியல, டவர் கிடைக்க மாட்டேங்குது. நெட்டு இருக்கே.
ஜபீன் அலி ஹாய். ஏ தலையை இப்படி இப்படி வைக்கிறேங்க, டங்கு டங்குன்னு ஆடுது. மணி என்ன ஆகுது? 20 நிமிஷம் ஆகுதான். அதில் பாரு, ஒரு நிமிஷத்துக்கு கம்மி. இந்த இப்போ தான் வருது. என்ன சமையல் ஹரிகிருஷ்ணன்? வெள்ளை மொச்சை பயிர் இருக்குல்ல, அது போட்டு புளிக்குழம்பு மாதிரி. அப்புறம் லெமன் சாதம் நைட்டே கிண்டி வைக்கலாம். Jabeen Ali, your finish your lunch. Night இனிமேல் தான் சாப்பிடணும் நாங்கள். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாப்பாடு. மாவு வந்து நாளைக்கு தான் நான் அரைக்கணும். மறந்துட்டேன், உளுந்து வாங்க. அதான் என்னடா என்னமோ மறந்துட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இங்கே லஞ்சுன்னு தான் வருது. நல்லா இருக்கீங்களா? என் பாப்பா பர்த்டே செலிப்ரேஷன் ஹாப்பியா? மோர் விஷஸ் டு பாப்பா. Thank you so much Jinnah. நல்லா கொண்டாடியாச்சு, நல்லா சந்தோஷமாக பிறந்த நாள்லாம் கொண்டாடிட்டோம். கவி விஜய் ஹாய். என்னன்னு தெரியலையே, சுற்றிட்டே இருக்கே. ஆனந்த் கிருஷ்ணன் ஹாய்க்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? இனிமேல் தான் சாப்பிடணும்.
சிம்மில் வச்சிரு குழம்பு போதும்.
வச்சுட்டு எப்பயும்.
மூடி வச்சிட்டியா? சிம்மில் வச்சு மூடி வச்சிரு. அது பயிர் கொஞ்சம் வேகணும். டவர் கிடைக்குதா? நான் பேசுறது கேட்குதா?